Hi friends, welcome to Aafiya kitchen. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி ஒரு சூப்பரான ஆப்பம், தோசை, இடியாப்பம் இதுக்கெலாம் ஏற்ற மாதிரி ஒரு ஆட்டுக்கால் வச்சு சூப்பரான குழம்பு ரெசிபி தான் பார்க்க போகிறோம். கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஆட்டுக்கால் வந்து நான் ஃபுல்லாகவே க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுருக்கிறேன். ஆப்பம், இடியாப்பம், இட்லி, தோசை வித் வந்து ரைஸ் இது எல்லாத்துக்குமே வந்து சூப்பரான காம்பினேஷனாக இருக்கும். இப்போது இந்த ஆட்டுக்கால் கூட நல்லா ஒரு கைப்பிடி அளவுக்கு நீல வாக்கில் நறுக்கின வெங்காயம், ரெண்டு தக்காளி இதெல்லாம் நான் இது கூட வந்து சேர்த்துக்கிறேன். இது கூட ஒரு ஒன்றரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டையுமே சேர்த்துக்கிறோம். சேர்த்துட்டு கால் டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள், ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மிளகாய்த்தூள், ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா மல்லித்தூள் நம்ம சேர்த்துக்கிறோம். சேர்த்துட்டு ஒன்றரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா அதையுமே சேர்த்துட்டு ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மிளகு ஜீரகம் தூள், கால் டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மட்டன் மசாலா தூள், ஒரு கைப்பிடி அளவுக்கு புதினா மல்லி, இது எல்லாத்தையுமே சேர்த்துட்டு ஃபுல்லாக வந்து மிக்ஸ் பண்ணிக்க போகிறோம். இப்படி செய்யறதுனால வந்து பார்த்திங்கன்னா ஒரு டிஃப்ரெண்ட்டான டேஸ்ட்லேயுமே இருக்கும். ஸோ கட்டாயம் நீங்களும் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். நம்மளோட சேனல் நிறைய நான் வீடியோஸ் போட்டிருக்கேன், மறக்காமல் வந்து செக் பண்ணி பாருங்கள். தனியாகவும் ப்ளேலிஸ்ட்லேயும் கொடுத்துருக்கேன், செக் பண்ணி பாருங்கள். இப்போ இது வந்து ஃபுல்லாக பெரட்டி வச்சதுக்கப்புறம் ஒரு பத்து நிமிஷம் அளவு ஊறட்டும். இப்போ கரெக்டாக ஒரு பத்து நிமிஷம் அளவுக்கு ஃபுல்லாக எல்லா மசாலாவுமே வந்து இறங்கி சூப்பராக வந்து ஊறிடுச்சு. இப்போ நம்ம வந்து தாளிச்சிக்கலாம். ஒரு குக்கரில் மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கடலெண்ணெய் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இந்த மசாலா நம்ம சேர்த்து வச்சுருந்தோம் இல்லையா, ஆட்டுக்கால் மசாலா எல்லாமே வந்து நம்ம அந்த எண்ணெயில் போட்டுட்டு ஃபுல்லாக வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. மிக்ஸ் பண்ணிவிட்டு கொஞ்சம் ஓரளவுக்கு வந்து இந்த வெங்காயம் எல்லாமே வதங்கணும். இது கூட கொஞ்சமாக வந்து தண்ணி சேர்த்துக்கோங்க. நம்ம ஏற்கனவே வந்து பார்த்திங்கன்னா ஆட்டுக்கால் எப்படி சுத்தம் பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து வீடியோ போஸ்ட் பண்ணியிருக்கேன், மறக்காமல் வந்து செக் பண்ணி பாருங்கள். இது கூட தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துட்டு ஃபுல்லாக வந்து கலக்கி விட்டுட்டு இதை வந்து நல்லா ஒரு பதினஞ்சு விசில் மாதிரி நம்ம விட்டுக்க போகிறோம்.
அது இருக்கட்டும்மா.
ஆட்டுக்கால் பார்த்தீங்கன்னா வேகிறதுக்கு ரொம்ப டைம் எடுத்துக்கும். ஸோ அதனால தான் நான் பதினஞ்சு விசில் மாதிரி நான் விட்டுருக்கேன். இப்போ பார்த்தீங்கன்னா சூப்பராக ஆட்டுக்காலுமே நல்லா வெந்து வந்துருச்சு. இப்போ இந்த கடைசியாக வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டவ்லாம் ஆன் பண்ணக்கூடாது. ஆன் பண்ணாமலே கொஞ்சமாக வந்து தேங்காய் பால் நான் சேர்த்துக்கிறேன். ஏன்னா வந்து நம்ம ஃபஸ்ட்டு தண்ணி சேர்த்துருக்கோம் போது கொஞ்சம் தண்ணியாக இருக்கும். தேங்காய் பால் சேர்த்திங்கன்னா டேஸ்ட் வேறு லெவலில் இருக்கும். ஸோ கட்டாயம் நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் வீடியோஸ் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கானே கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ நான் போகிற வீடியோஸ் உங்களுக்கு ஒன்று நோட்டிஃபிகேஷன் வரும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணுறேன். Thanks for வாட்சிங்.